அதாவது Spark Redeem வந்து ஒரு எக்ஸலண்டான கான்செப்டா, கிரேட் கான்செப்ட்னு கேட்டா நம்ம எத்தனை பேர் ஆமான்னு ஒத்துக்குவோம், மாற்று கருத்து இல்லை. இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு கேட்டா ஆமா, நம்ம நம்ம எல்லாரும் ஒத்துக்குவோம், ஆமா அது சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எல்லாம் ஒத்துக்குவோம். இது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எத்தனை பேர் புரிஞ்சுக்குவோம். அதுதான் வந்து இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங். நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு புரியுறது தான். இது கொஞ்சம் டைம் ஆகும், அது நமக்கு புரியும். நம்மளாம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணும், அது நமக்கு புரிஞ்சிடும். நிச்சயமா இதுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு, அதுலயும் டவுட் நம்ம யாருக்குமே இல்லை. ஆனா இந்த மனசு இருக்குல்ல, அந்த பிரெயின் இதெல்லாம் புரிஞ்சுக்கும். ஆனா இந்த மனசுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. இந்த ஐடியா நல்லா இருக்கு, ஆனா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மனசு போயிருது. நாம இங்கேதான் வெயிட் பண்றோம், மனசு ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு போயிருது. அப்போ நமக்கு இந்த ப்ராசஸ் பிடிக்கல, ரிசல்ட் பிடிச்சிருக்கு. இந்த கோடிங்கிற வார்த்தையில நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கோடி சம்பாதிக்கணும்னு ஆசையா இருக்கு, Spark Redeem டிராவல் பண்ணா அதெல்லாம் கிடைக்கும் நம்பிக்கை இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த ப்ராசஸ் நமக்கு பிடிக்கல. இந்த நீ வந்து இப்படி செலவு பண்ணு, நீ மாசம் மாசம் இவ்வளவு செலவு பண்ணா உனக்கு இது கிடைக்கும், இப்படி பண்ணாத இது கிடைக்கும், நீ போய் வென்ற பாரு, அவரை பாரு, இவரை பாரு, இப்படி செய் அப்படி செய்யுன்னு சொல்ற அந்த ப்ராசஸ் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனா ரிசல்ட் பிடிச்சிருக்கு. அப்போ இதுதான் வந்து நான் பார்த்தது. அப்போ சூப்பரான ஒரு கான்செப்ட் Spark Redeem. ஆனா Spark Redeemல இருக்க அந்த சின்ன சின்ன ப்ராசஸ் வந்து நமக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் இந்த கான்செப்ட் பிடிச்சிதான் இருக்கு, பிடிக்காமல யாரும் இங்க இல்லை. ஆனா அந்த ப்ராசஸ் நமக்கு கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன ஒரு பெயினை கிரியேட் பண்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சு. வாட்ஸ்அப் ஆரம்பிக்கப்பட்டது எப்பன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி நாலு, ஏழு மாசம் ஆச்சு ரெண்டரை லட்சம் டவுன்லோட் ஆகுறதுக்கு. ஏ வாட்ஸ்அப்புக்கே ஏழு மாசம் ஆச்சு ரெண்டரை லட்சம் டவுன்லோட் ஆகுறதுக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி மக்கள் இருக்காங்க வாட்ஸ்அப்ல இருக்காங்க. அப்படின்னா இன்னைக்கு அது மிகப்பெரிய கம்யூனிட்டி வாட்ஸ்அப். அது பிரெயினுக்கும் பிடிச்சிருக்கு, மனசுக்கும் பிடிச்சிருக்கு. அதனாலதான் வாட்ஸ்அப் பண்ண வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நல்லா கவனிங்க, அந்த வாட்ஸ்அப்பை பிரெயினுக்கும் பிடிச்சி போச்சு, மனசுக்கும் பிடிச்சி போச்சு. கூகுள் எடுத்துக்கோங்க, கூகுள் பே எடுத்துக்கோங்க, ஃபோன் பே எடுத்துக்கோங்க, பேடிஎம் எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல நியூ இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு சொன்னாங்க. நம்ம யாருமே இது கூகுள் பே வச்சிருக்கல, யாருமே ஃபோன் பே வச்சிருக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொஞ்சம் கொஞ்சமா அதை அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பன்னெண்டு பர்சன்ட் டிஜிட்டல் பேமெண்ட், எண்பத்தெட்டு பர்சன்ட் கேஷ் டிரான்சாக்ஷன் மொத்த இந்தியா நடந்த டிரான்சாக்ஷன்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எண்பத்தெட்டு பர்சன்ட் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன், பன்னெண்டு பர்சன்ட் கேஷ் டிரான்சாக்ஷன். ஒரே வருஷத்துல இப்படி தலைகீழ் திரும்பி நின்றுச்சு ஒரே வருஷத்துல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்றாங்க தொண்ணூத்தி நாலு பர்சன்ட் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன், ஆறு பர்சன்ட் கேஷ் டிரான்சாக்ஷன் நடக்க போகுது. நீங்க நம்ம எல்லாருமே வந்து கூகுள் பே, பே போன் பே இல்லாம இருக்க போறது இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல என்னன்னே தெரியாது, இன்னைக்கு அது இல்லாம வாழ முடியாது. அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி அவங்க உருவாக்கிட்டாங்க. அது பிரெயினுக்கும் பிடிச்சிருக்கு, மனசுக்கும் பிடிச்சிருக்கு. நம்ம எல்லாம் வச்சிருக்கோம். இந்த குரூப்ல எத்தனை பேர் யார்ட்டையாவது இங்க ஜிபே இல்லையான்னு கேட்டா நம்ம யாரும் கேட்க மாட்டோம். அத்தனை பேர் ஜிபேவோ போன் பேவோ இருக்கும். ஆனா விஜயகுமார் சொல்றாரு ரெண்டாயிரத்தி முப்பது இவ்வளவு பெரிய கம்பெனியா மாற போறோம் அப்படின்னு சொன்னா பிரெயினுக்கு அது பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்ப வாட்ஸ்அப் பிரெயினுக்கும் பிடிக்குது, மனசுக்கும் பிடிக்குது. ஜிபே பிரெயினுக்கு பிடிக்குது, மனசுக்கும் பிடிக்குது. Spark Redeem பிரெயினுக்கு பிடிக்குது, மனசுக்கு தான் ப்ராப்ளம் இருக்கு. அந்த ப்ராசஸ் பிடிக்க மாட்டேங்குது. மாசம் மாசம் ஐயாயிரம் செலவு பண்ண ஒத்து வர மாட்டேங்குது. நிறைய மண்டக்குள்ள ஒரு ஒரு பெயின் பாயிண்ட் உட்காந்துட்டே இருக்கு. அப்ப எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, அப்ப யாராவது தூக்கி நிறுத்த மாட்டாங்களா, யாராவது தூக்கி நிறுத்த மாட்டாங்களா, யாராவது தூக்கி நிறுத்த மாட்டாங்களான்னு நினைக்கிறமே தவிர நாமெல்லாம் தூக்கி நிறுத்தினா எப்படி இருக்குங்கிற ஆங்கிள் யோசிக்கிறது இல்லை.
அப்ப இந்த ஐடியா வந்து பெட்டர் ஆக்குனா என்ன, ஒரு ஸ்பார்க் ரெடீம் வந்து நம்ம ஆசைப்படுற அந்த கம்பெனியை மாத்தினா என்ன அப்படிங்கறத நம்ம எல்லாம் யோசிச்சோம். வாட்ஸ்அப் இன்னைக்கு மிகப்பெரிய கம்பெனியா மாத்துனது நாம, ஆனா நம்ம வாட்ஸ்அப்போட யூசர். போன்பே மிகப்பெரிய கம்பெனியா மாத்துனது நாம, கூகுள் பே மிகப்பெரிய கம்பெனியா மாத்துனது நாம, ஆனா நம்ம எல்லாம் போன்பேவோட யூசர். ஆனா இந்த கான்செப்டை மனசுக்கும் பிடிக்குது, பிரெயினுக்கும் பிடிக்குது. போன்பேவை மனசுக்கும் பிடிக்குது, பிரெயினுக்கும் பிடிக்குது. ஆனா நம்ம எல்லாம் வெறும் யூசர் தான். ஆனா ஸ்பார்க் ரெடீம்ல நம்ம எல்லாம் இன்வெஸ்டர். இந்த கம்பெனி பெருசானா நம்ம கோடி கோடி சம்பாதிக்கலாம். ஆனா இந்த கான்செப்டை பிரெயினுக்கு பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிக்கல. அப்ப அங்க ஒரு சிக்கல் இருக்குல்ல, அந்த அந்த பிரெயினுக்கு பிடிச்சது மனசுக்கு பிடிக்கலங்கிறது எங்க பெரிய பாயிண்ட் நான் பாக்குறேன். அப்ப இந்த பிரெயினுக்கு பிடிச்சது மனசுக்கும் பிடிச்சா எப்படி இருக்குங்கிறத நான் யோசிக்கிறேன். அப்ப பிரெயினுக்கும் பிடிக்கணும், மனசுக்கும் பிடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்திட்டோம்னா நாம அடுத்த வாட்ஸ்அப்பா மாற முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாக்கிட்டா நம்ம அடுத்த ஜிபேவா மாற முடியும். அப்போ இதுதான் டிராவல். இப்படிதான் நான் யோசிக்கிறேன். அப்ப இது எப்படி பண்ணலாம், இது எப்படி பண்ணா அந்த ஒரு ஃபீலை கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் யோசிச்சோம். அப்போ Spark Redeem வந்து இப்போ உங்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ற புது ஆப்ஷன் எதுன்னு கேட்டீங்கன்னா SparkIn. இந்த SparkIn அப்படிங்கிற ஒரு ஒரு புது கான்செப்டை நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நாங்க வந்து ஒரு கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்றோம். அஃபிஷியல் லான்ச் வந்து ஜூன் ரெண்டாம் தேதி. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் சிஓஸா இருக்கவங்க கிட்ட வந்து இந்த கான்செப்டை ப்ரெசென்ட் பண்றோம். ஸோ இந்த SparkIn அப்படிங்கிறது ஸ்பார்க் ரெடீம் உடைய ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வெர்டிக்கல் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அப்ப இந்த ஸ்பார்க் ரெடீம் என்ன பண்ணுது, SparkIn என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டோர் ஓபன் பண்ணுது. ஒரு டோர் வந்து பாத்தீங்கன்னா லிவ் பெட்டர் டோர், இன்னொரு டோர் பேர் வந்து லிவ் ரிச்சர் டோர் டோர். அப்ப ரெண்டு டோர் உங்களுக்கு இன்னும் வந்து ஓப்பன் ஆகுது. ஒரு டோர் வழியா நீங்க உள்ள போனா நீங்க இன்னும் சிறந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு டோர் வழியா உள்ள போனா இன்னும் அதிகமான காசு சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்போ லிவ் பெட்டர் அப்படிங்கிற ரோடு என்ன, லிவ் ரிச் ரோடு என்ன, அந்த ரெண்டு டோர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ரெண்டு டோரும் சேர்ந்து ஸ்பார்க் ரெடீம்குள்ள போறதுக்கு நமக்கு இன்னொரு மிகப்பெரிய பவர் தரப்போகுது. அப்ப லிவ் பெட்டர் அப்படிங்கிற டோர் என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஒரு ரெகுலர் நாலேஜ் கிடைக்க போகுது. எங்கெல்லாம் நாலேஜ் கிடைக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து நம்ம நம்ம குழந்தைங்கள்ட்ட சொல்லக்கூடாத வார்த்தை ஒண்ணு இருக்கு. நாம நம்ம குழந்தைங்கள்ட்ட சொல்லக்கூடாத வார்த்தை இருக்கு. அது என்ன தெரியுமா? எனக்கு தெரியாது அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நாம நம்ம பெரியவங்களை, நம்ம அப்பா அம்மாவை அப்பாங்கிறதுக்காக மதிப்போம், அம்மாங்கிறதுக்காக மதிப்போம். ஆனா இன்றைய குழந்தைங்க நம்மளைய அப்பாங்கிறதுக்காக மதிக்க மாட்டாங்க, அம்மாங்கிறதுக்காக மதிக்க மாட்டாங்க. அந்த குழந்தைங்க கேட்கிற டவுட் நம்ம சொல்லி தராட்டி அப்பாங்கிறதுக்காக மதிக்க மாட்டாங்க. அப்போ இன்னைக்கு குழந்தைங்களை வளர்த்தணும்னா, நீங்க ஒரு லீடரா மாறணும்னா, ஊரு உங்களை மதிக்கணும்னா நீங்க நாலேஜபிளா மாறணும். அப்ப நாம என்ன பண்றோம்னா இந்த ஸ்பார்க்கின் மூலமாக ஒரு பவர்ஃபுல் நாலேஜ் உங்களுக்கு தரலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். எதுல? இன்சூரன்ஸா இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம், இல்ல ஹெல்த்தா இருக்கலாம், எஜுகேஷனா இருக்கலாம், என் பிள்ளை எங்க படிக்கலாம், எஜுகேஷனா இருக்கலாம், லாவா இருக்கலாம், இல்ல ஒரு இன்டர்நேஷனல் டூரா இருக்கலாம், லோக்கல் டூரா இருக்கலாம், இல்ல இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏரியா மொத்தமும். இன்னொரு பக்கம் கோலு, டீம், லீடர், decision making, money making, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பி மேரிட் லைஃப், பேரண்டிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட டாபிக்ல உங்களுக்கு நாலேஜ் வந்து சேரும். அப்போ நீங்க ஸ்பார்க்கின் மூலம் இனிமேல் உங்களுக்கு கண்டினியூஸ் நாலேஜ் கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல் நாலேஜ் உங்களுக்கு வந்து சேரும், ரைட்டா? இன்னைக்கு இன்றைய தேவையில ஒண்ணு அதுதான். ஸோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரெட் ரெட் டோர். அந்த டோருக்கு பேர் வந்து லிவ் பெட்டர். இன்னொரு டோருக்கு பேர் வந்து இந்த டோர் கெட் ரிச்சர். இந்த டோர் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட காசை கொடுத்து சேர்த்துது. அதாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டோர் வழியா நீங்க சம்பாதிக்கிற காசுல ஒரு அமௌண்ட் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஸ்பார்க் ரெடீம் செலவு பண்ண போறீங்க. இப்போ இத்தனை நாள் வரைக்கும் நான் மாசம் மாசம் ஐயாயிரம் செலவு பண்ணுமே, அந்த காசு எங்க இருந்து வரும்னு கேக்குறீங்க இல்லையா? இனிமே ஸ்பார்க் ரெடீம் நீங்க செலவு பண்ண போற காசை நீங்க வெளியே இருந்து கொண்டு வந்து போட வேணாம், இந்த ஸ்பார்க்கின்னே கொடுத்துரும் உங்களுக்கு. அப்ப மாசம் மாசம் நீங்க செலவு பண்ண போற ஐயாயிரமோ மூவாயிரமோ ஸ்பார்க் ரெடீம் செலவு பண்ண போறீங்க இல்லையா, அந்த காசை நீங்க வெளியே இருந்து கொண்டு வந்து போட வேணாம். நீங்க ஸ்பார்க்கின்லயே அந்த காசை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அந்த காசை நீங்க என்ன பண்ணலாம்னா ஸ்பார்க் ரெடீம்லயே நீங்க செலவு பண்ணலாம். ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, செலவு பண்ணது போக மீதி ஒரு அமௌண்ட்டை நீங்க வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடலாம். அப்போ ஸ்பார்க் ரெடீம் நான் இது நாள் வரைக்கும் ஏன் எனக்கு கான்செப்ட் பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு மாசம் மாசம் கொண்டு வந்து காசு உள்ள போறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா, இனிமேல் நீங்க ஸ்பார்க் ரெடீம் செலவு பண்ற காசை நீங்க ஒண்ணும் கொண்டு வந்து போட வேணாம், நாங்களே காசும் கொடுத்துட்றோம். நீங்க அந்த காசு செலவு பண்ணி ஸ்பார்க் ரெடீம்ல நீங்க உங்க எக்ஸ்பென்சஸ் பண்ணுங்க. அப்படி செலவு பண்ணா ஸ்பார்க் ரெடீம்ல என்ன பெனிஃபிட் கிடைக்குமோ, இது வரைக்கும் என்ன பெனிஃபிட் கிடைச்சிட்டு இருந்துச்சோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த மூணு லெவலு, அந்த கேஷ்பேக்கு, அந்த இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் எல்லாம் அப்படியே கிடைக்கும், எதுவுமே மாறல. அப்ப ஸ்பார்க் ரெடீம்ங்கிறது அப்படியே இருக்கு. மேற்கொண்டு உங்களுக்கு ஸ்பார்க் ரெடீம் செலவு பண்ற பணத்தை ஸ்பார்க் இன்னே உங்களுக்கு கொண்டு சேர்த்திரும். அது போக மீதி காசை நீங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துட்டும் போயிடும். அப்போ you are getting better, you are getting richer. அப்போ இப்ப நான் சொன்னேன்ல, அப்போ எனக்கு பிரெயினுக்கும் பிடிச்சிருக்கு, இப்ப நான் சொல்லும் போது உங்க உங்க மனசுக்கும் பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காம்பினேஷன் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா நான் அடுத்த வாட்ஸ்அப் மாறிடுவேன், இந்த காம்பினேஷன் ஒன்னா சேர்ந்தா நான் அடுத்த ஜிபே மாறிடுவேன். அப்ப இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்க போறோம். இது எப்படிப்பா சொல்லுப்பா அப்படிங்கறது ஐயப்பனுடைய மிகப்பெரிய டவுட். வாயில கை வச்சார் போதும் அது சொல்லு தம்பி என்னப்பா பண்ற அப்படின்னு ஐயப்பன் யோசிக்கிறார். நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் கொஞ்சம் பொறுமையா ஐயப்பன் நான் சொல்லிடுறேன் எப்படி பண்ண போறேன்னு சொல்லிடுறேன். அது எப்படி பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து ஒன் நைன்டி நைன் பே பண்ண போறோம். நம்ம ஸ்பார்க் ரெடீமுக்குள்ள போய் ஸ்பார்க் இன்ல போய் ஒன் நைன்டி நைன் பே பண்ண போறோம். ஒரு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நம்ம கட்ட போறோம். நம்ம கட்டினோன்னு என்ன கேட்டீங்கன்னா, அதுல ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வவுச்சர் ஜென்ரேட் ஆகும். அந்த வவுச்சர்ல நீங்க ஸ்பார்க் ரெடீம் செலவு பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் என்ன வேணா நீங்க வாங்கிக்கலாம். ஸோ நீங்க ஒன் ட்ரிபிள் நைன் கட்டுறீங்க, கட்டின உடனே அதுல ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு வவுச்சர் ஜென்ரேட் ஆகும். அந்த வவுச்சரை வச்சு நீங்க ஸ்பார்க் ரிடீம்ல நீங்க என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். அது ரெகுலரா ஸ்பார்க் ரிடீம்ல போயிடும். மீதி என்கிட்ட ஒரு ட்ரிபிள் நைன் கொடுத்துருப்பீங்க, ஸ்பார்க்கின்ல ஒரு ட்ரிபிள் நைன் கொடுத்துருப்பீங்க. இந்த ட்ரிபிள் நைனுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, international trainers, national trainers, experts, business owners, expert story tellers, இவங்க மாதிரி மிகப்பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இன்சூரன்ஸை பத்தி, ரியல் எஸ்டேட்டை பத்தி, ஹெல்த்தை பத்தி, வெல்த்தை பத்தி, லோனை பத்தி, கோலை பத்தி, டீமை பத்தி, பணத்தை பத்தி எல்லாமே கிளாஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு கிளாஸ் ரெகுலரா இருக்கும். இது லைவ் கிளாஸாகவும் இருக்கும், ஜூம் கிளாஸாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்ப என்ன ஆகுதுன்னு கவனிச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒன் ட்ரிபிள் நைன் கட்டிடுறீங்க. கட்டிட்டு ஜாயின், இப்ப மணிகண்டன் ஒன் ட்ரிபிள் நைன் கட்டுறாரு, ஜாயின் பண்றாரு. அதுக்கப்புறம் மணிகண்டன் எந்த வேலையும் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் யாரு சேர்ந்தாலும், மணிகண்டனுக்கு அப்புறம் யாரு சேர்ந்தாலும் மணிக்கு கீழே தான் வந்து அது கனெக்ட் ஆகும். அதுக்கு பேர் ஆட்டோ ஃபில்லிங் பேர். அந்த மாதிரி பன்னெண்டு பேர் அவருக்கு கீழே ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா, மணிக்கு கீழே ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா, இந்திரஜித்து கீழே பன்னெண்டு பேர் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா, நீங்க கட்டின அந்த ஒன் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு திரும்ப வந்துடும். ஓகேங்களா? அப்போ நீங்க ஒன் ட்ரிபிள் நைன் கட்டுறீங்க. அந்த one triple nine thousand rupees நீங்க ஸ்பார்க் ரிடீம்ல வவுச்சர் வாங்கி நீங்க உங்களுக்கு தேவையான செலவு பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க ட்ரிபிள் நைனை வந்து ஸ்பார்க் இன்ல வச்சிருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் பன்னெண்டு பேர் ஆட்டோ ஃபில்லிங் ஆனாங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நீங்க கட்டின ஒன் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இப்போ உங்களுக்கு பெட்டரா புரிய வைக்கிறேன் பாருங்க. நீங்க ஒன் ட்ரிபிள் நைன் பே பண்றீங்க, அதுல தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து நீங்க வவுச்சர் ஜென்ரேட் பண்றீங்க ஜென்ரேட் பண்றீங்க அது உங்களுக்கு திருப்பி கிடைச்சிரும். ஸோ அந்த ஆயிரம் உங்களுக்கு திருப்பி கிடைச்சிருச்சு. நீங்க என்கிட்ட திருப்பி ஒன் ட்ரிபிள் நைன் கொடுத்து வச்சிருக்கீங்க. அந்த ட்ரிபிள் நைனுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்றோம்னா உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைன் திருப்பி கட்டுறோம். அப்படின்னா நீங்க என்கிட்ட கொடுத்தது ஒன் ட்ரிபிள் நைன், நாங்க உங்களுக்கு திருப்பி தரது thousand plus one triple nine, two triple nine திருப்பி கொடுத்துறோம். கிளியரா? ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். அப்போ உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைன் கட்டுறதன் மூலமாக உங்களுக்கு ஸ்பார்க் வவுச்சர் தௌசண்ட் ருபீஸ் கிடைச்சது. அதுல நீங்க வேணுங்கிறத வாங்கிக்கலாம், இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் வாங்கிக்கலாம், இல்ல உங்களுக்கு ஸ்பார்க் டைம்ல என்னெல்லாம் கிடைக்கும் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ட்ரிபிள் நைன் கட்டுறதுக்கு உங்களுக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு குவாலிட்டியான ட்ரைனிங் உங்களுக்கு கிடைச்சிருது. பிளஸ் அந்த ஒன் ட்ரிபிள் நைன் பன்னெண்டு பேர் பன்னெண்டு வாட்டர் ஃபில்லிங் அப்புறம் அந்த ஒன் ட்ரிபிள் நைன் திருப்பி கிடைச்சிருக்கும் போது நீங்க கட்டுறது ஒன் ட்ரிபிள் நைன், உங்களுக்கு திருப்பி கிடைக்கிறது டூ ட்ரிபிள் நைன். இப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்சிருக்கு, ஏய் சூப்பரா இருக்குப்பா, நான் கட்டுற ஆயிரம் ரூபாயும் வந்துருச்சு, ட்ரிபிள் நைன் எனக்கு செம ட்ரைனிங் கிடைச்சிருச்சு, எனக்கு போட்ட காசு திரும்ப வந்துருச்சுப்பா, மேற்கொண்டு ஆயிரம் ரூபாயும் கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இப்போ உங்க நண்பர்கள்ட்ட சொல்றீங்க, தம்பி இப்படி கான்செப்ட்பா செமையா இருக்கு, நான் இப்படி பண்ணிருக்கேன், நீயும் உள்ளோன்னு கூப்பிடுறீங்க. அப்போ அங்க ஒரு ரெஃபரல் நடக்குது. அந்த ரெஃபரல் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா நைன் லெவல் ரெஃபரலாக பிரிக்கிறோம். இது வரைக்கும் ஸ்பார்க் டீம்ல வந்து வந்து பாத்தீங்கன்னா த்ரீ லெவல்ஸ், பட் ஸ்பார்க் இன்ல ஒன்பது லெவல் இருக்கும். அந்த ஒன்பது லெவல் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அப்ப ஐயப்பன் வந்து இந்திரஜித் ரெஃபர் பண்றாரு, இந்திரஜித் வந்து சிவகுமார் ரெஃபர் பண்றாருன்னா அது மூணு லெவலா மாறும். அதுக்கப்புறம் ஒரு அந்த மூணு லெவல்ல யாரு ஸ்பார்க்கின்ல பணம் கட்டினாலும் உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா வந்து சேர்ந்துடும். லெவல் ஒன்ல எத்தனை பேர் கட்டினாலும் உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். லெவல் டூல எத்தனை பேர் கட்டினாலும் உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். லெவல் த்ரீல எத்தனை பேர் சேர்ந்தோம் உங்களுக்கு இருபது ரூபா கிடைக்கும். லெவல் செவன் எயிட் நைன்ல எத்தனை பேர் பணம் கட்டினாலும் உங்களுக்கு பதினஞ்சு ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப நல்லா கவனிங்க, நீங்க ஒன் ட்ரிபிள் நைன் கட்டுறீங்க. ஒன் ட்ரிபிள் நைனுக்கு உங்களுக்கு டூ ட்ரிபிள் நைன் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டேன், உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துட்டேன். இப்ப என்னாச்சு, நீங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு பிடிச்சிருக்குங்கிறதையும் நீங்க ரெஃபர் பண்றீங்க. ரெஃபர் பண்ற அத்தனை பேரும் உங்களுக்கு கீழே வந்து உழுவாங்க. உழுகிற அத்தனை பேரும் ஸ்பார்க்கின்ல பணம் கட்ட கட்ட உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மூணு லெவலுக்கு இருபத்தஞ்சு, அடுத்த மூணு லெவலுக்கு இருபது, அதுக்கு அடுத்த மூணு லெவலுக்கு பதினஞ்சு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க அஞ்சு பேர்த்த ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா ஸ்பார்க் இன்ல, ஸ்பார்க் ரெடியும் இல்ல, ஸ்பார்க் இன்ல அஞ்சு பேர்த்த ரெஃபர் பண்றீங்க. அவங்க அஞ்சு பேர்த்த ரெஃபர் பண்ணி அவங்க அஞ்சு பேர்த்த வெறும் அஞ்சு அஞ்சு பேர் ரெஃபர் பண்ணாவே ஒன்பது லெவல் முடியும் போது இத்தனை பேர் உங்க டீம்ல இருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த இந்த அஞ்சு பேர் உங்களுக்கு இருபது கொடுத்துருப்பாங்க. இந்த இருபத்தஞ்சு இந்த ஃபர்ஸ்ட் லெவல்ல இத்தனை பேர் இருக்காங்க, இருபத்தஞ்சு ரூபா அஞ்சு பேர் கட்டினாங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி நீங்க கட்டினீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் உங்களுக்கு வந்து சேரும். இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப நெஞ்ச பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால நான் இவ்வளவுதான் பேச விரும்பல. ஓகேங்களா? சப்போஸ் நான் கணக்கு போடுறேன், இப்ப பாருங்க, அஞ்சு பேர் சேர்றாங்க, அதுக்கடுத்து இருபத்தஞ்சு பேர் சேர்றாங்க, அதுக்கப்புறம் நூத்தி இருபத்தஞ்சு பேர் சேர்றாங்க. அந்த நூத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர்த்த இன்ட்ரோடியூஸ் பண்றாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி சேர்த்தா கூட உங்க டீம்ல எட்டாயிரம் பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் உங்களுக்கு கிடைச்சிரும். அஞ்சு பேர் கூட வேணாம், வெறும் ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா கூட, நீங்க ரெண்டு பேர் சேர்த்துறீங்க, அவங்க ரெண்டு பேர் சேர்த்துறாங்க, அவங்க ரெண்டு பேர் சேர்த்துறாங்க, அவங்க ரெண்டு பேர் சேர்த்துறாங்க, இப்படி வெறும் ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்பது லெவல்ல சேர்ந்தா கூட உங்களுக்கு மாசம் பதினாறாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த பதினாறாயிரம் ரூபாய் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பிப்டி பர்சன்ட் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஸ்பார்க் ரெடீமுக்கு போயிடும். பிப்டி பர்சன்ட் வந்து நீங்க கேஷாவே எடுத்துக்கலாம். இந்த பிப்டி பர்சன்ட் ஃபார் எக்ஸாம்பிள் பதினாறாயிரம் ரூபாய் பேச்சு வச்சுக்கோங்க. பதினாறாயிரம் ரூபாயில எட்டாயிரம் ரூபாய் ஸ்பார்க் ரெடீமுக்கு போகும், எட்டாயிரம் ரூபாய் நீங்க அக்கௌண்ட்ல நீங்க எடுத்துக்கலாம். அந்த எட்டாயிரம் ரூபாயை நீங்க ஸ்பார்க் ரெடீம்ல செலவு பண்ணா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு யூபாஸ் ஜென்ரேட் ஆகும், இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். நீங்க என்னெல்லாம் ஸ்பார்க் ரெடீம்ல கிடைக்குமோ அத்தனை பெனிஃபிட் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அப்ப இது நாள் வரைக்கும் நான் ஸ்பார்க் ரெடீம்ல செலவு பண்ணாம போனதுக்கு காரணம், மாசம் மாசம் நான் செலவு பண்றதுக்கான காசு என்கிட்ட இல்ல. இப்ப ஸ்பார்க் ரெடீம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மாசம் செலவு பண்ண வேண்டிய காசு நாங்களே ஜென்ரேட் பண்ணி கொடுத்து, மேற்கொண்டு நீங்க பணக்காரனாகிறதுக்கான காசையும் கொடுத்து, உங்க லைஃப் பெட்டர்மெண்ட்டுக்கான ட்ரைனிங்கும் கொடுத்து, அப்படி நீங்க ஸ்பார்க் ரெடீம் செலவு பண்ற காசுக்கு இது வரைக்கும் நீங்க என்ன பெனிஃபிட் அனுபவிச்சீங்களோ அதே பெனிஃபிட் கொடுத்துருது. அப்போ நான் உங்கள்ட்ட சொன்ன அந்த லாஜிக் தான். அப்ப எனக்கு வாட்ஸ்அப் பிடிச்சிச்சு, புரிஞ்சிச்சு. எனக்கு ஜிபே பிடிச்சிச்சு, புரிஞ்சிச்சு. எனக்கு ஸ்பார்க் ரெடீம் புரிஞ்சிச்சு, ஆனா பிடிக்கல. ஏன்னா எனக்கு மாசம் மாசம் செலவு பண்றது பெரிய பிரச்சனை இருந்துச்சு. You pass generate ஆகும்னா எனக்கு இந்த பிரச்சனை, you pass generate ஆகும்னா மாசம் மாசம் செலவு பண்ணணும். You pass எனக்கு இவ்வளவுதான் கிடைச்சிச்சு, you pass எனக்கு அவ்வளவுதான் கிடைச்சிச்சு, இன்ஸ்டன்ட் கேஷ் பேக் இப்படிதான் கிடைச்சிச்சு, எனக்கு அப்படிதான் கிடைச்சிச்சு. இந்த சிக்கலாம் உங்களுக்கு இல்ல. நீங்க இனிமேல் செலவு பண்ற காசை நீங்க வெளியே இருந்தா கொண்டு வந்து போடுங்க, நாங்களே கொடுத்துறோம். இப்படியான ப்ராசஸ் தான் போய் இதை கொண்டு போக முடிவு பண்ணிட்டோம்னா என்ன ஆகும் நீங்க யோசிச்சீங்கன்னா, எதெல்லாம் ஸ்பார்க் ரெடீம்ல பண்ணணுமோ, கஸ்டமர் பெனிஃபிட் கிடைக்கும், நீ இப்படி செலவு பண்ணலாம், அப்படி செலவு பண்ணலாம், உனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா, இது எல்லாத்துக்குமான பெனிஃபிட்டுக்கான காசை இனிமேல் நீங்க வெளியே கொண்டு வந்து போட வேணாம், நாங்களே கொடுத்துறோம்.
அப்படின்னா இதை எவ்வளவு ஸ்ட்ராங்கா நம்மளால ரெஃபர் பண்ண முடியும். இங்க கேமே கம்யூனிட்டி தான், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுதான் அந்த அந்த வீடியோ நீங்க பார்த்த அந்த வீடியோ. இங்க கேமே கம்யூனிட்டி தான். அந்த ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேர் சேர்றதுதான் கேம். அந்த ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேர் சேர்ந்துட்டாங்கன்னா இந்த ஹோல் கேமே மாறிடும். அப்போ யாரெல்லாம் ஆரம்பத்துல சேர்ந்தாங்களோ அவங்கள மிகப்பெரிய அளவுல காசு சம்பாதிக்க முடியும். ஆனா அந்த ஏர்லியா சேர்ற அந்த கேமுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுமை வேணும். அந்த பொறுமை தான் நம்ம யாருக்குமே இருக்கிறது இல்லை. ஏன்னா கேட்கும் போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. லட்சம் கோடின்னு கேட்டதுக்கு அப்புறம் மாசம் மாசம் நூத்தி பதினஞ்சு ரூபா கிடைக்குது, நூத்தி இருபது ரூபா கிடைக்கும் போது நமக்கு அந்த அந்த புஷ் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப நிறைய பேர் நம்ம சொல்ல யோசிச்சு நம்ம லைட்டா பம்பிடுறோம். ஆனா இது எவ்வளவு பெரிய மார்க்கெட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. இன்னைக்கு டெக்னாலஜி அவ்வளவு பெரிய விஷயம், இன்னைக்கு கம்யூனிட்டிங்கிறது அவ்வளவு பெரிய விஷயம். நமக்கு நல்லபடியா கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம மிஸ் பண்ணி உட்காந்துருப்போம். அப்போ அதையும் சரி பண்ணிடலாங்கிறதுக்காக தான் இந்த ஸ்பார்க்கின் உள்ள வருது. We talk about vendor benefit, we talk about all these, இந்த கோடி, இந்த லட்சம், இதெல்லாம் நமக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகி எப்படி கொண்டு போய் சேர்த்துன்னு தெரியுமா? நமக்கு ஒரு பெரிய கனெக்ட் இல்லாம தான் நம்ம இத்தனை நாள் கேப் விட்டுருந்தோம். இனி அந்த கேப் இல்ல. ஜூன் ரெண்டுல இருந்து அந்த கேப் கிடையாது. சோ நாம இனிமே என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய அளவுல நமக்கு நாலேஜ் கேதர் பண்ண போறோம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். லைவாவும் தெரிஞ்சுக்க போறோம், ஜூம்லயும் தெரிஞ்சுக்க போறோம். எக்ஸலன்ட் ட்ரைனிங் நடக்க போகுது, ஏகப்பட்ட ட்ரைனிங் நடக்க போகுது. இதை நிச்சயமா உங்க ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கு நீங்க சொல்லணும், இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணி நீங்க சொல்லணும். இன்னைக்கு நம்ம குழந்தைங்களை வளர்த்தணும்னா நம்ம அறிவார்ந்தவங்களா மாற வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப எக்ஸ்பர்ட்ஸ் உங்களுக்கு வந்து பேசுவாங்க. அப்ப நம்ம பெட்டராவும் வாழ முடியும், ரிச்சராவும் வாழ முடியுங்கிறது இந்த ஹோல் ஐடியா. அப்ப இந்த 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 குரூப்ல நீங்களும் வந்து சேர முடியும், நாமளும் ஷேர் ஹோல்டரா மாற முடியும். இது அத்தனையும் பாசிபிள் தான். இதனால வரைக்கும் நான் தனியா கஷ்டப்பட்டு நினைச்சீங்க, இனிமேல் அப்படி இல்லை. நீங்க செலவு பண்ண வேண்டிய காசையும் ஸ்பார்க்கினே கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ ஸ்பார்க் ரிடீமுடைய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லான்ச் எப்போ நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஜூன் ரெண்டாம் தேதி லான்ச் ஆக போகுது கோயம்புத்தூர்ல. அந்த லான்ச் பேர் ஸ்பார்க் இன். நான் உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறது, அன்னைக்கு டிஜிட்டல் சிஓஸ் எல்லாருமே நம்ம எல்லாம் ஒன்னா வரோம். இதை இன்னும் டெப்தா நான் அன்னைக்கு வந்து உங்க செஷனா உங்களுக்கு நான் எடுக்கிறேன். நம்ம எல்லாம் இது பயங்கரமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். நாம இனிமேல் பாக்குற கஸ்டமர்ஸ்க்கு பூராவுமே ஸ்பார்க் ரெடிமே ரெஃபர் பண்ற மாதிரியே ஸ்பார்க் இன்னும் ரெஃபர் பண்ண போறோம். ஸ்பார்க் இன்னும் ரெஃபர் பண்ண ரெஃபர் பண்ண நமக்கான காசு, ஸ்பார்க் ரெடிமே செலவு பண்ண வேண்டிய காசு ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகிட்டே இருக்க போது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நமக்கான ஒரு மிகப்பெரிய ரெவென்யூ நம்ம அக்கௌண்ட்ல வந்து சேரப்போகுது. So you going to get better, you going to get richer, plus Spark ரெடிமே கிடைக்க வேண்டிய அத்தனை பெனிஃபிட் நமக்கு வந்து சேரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இது ஸ்டார்ட் அப் கம்பெனி. இது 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 அதெல்லாம் சொல்லும் போது இதனால வரைக்கும் நம்ம யோசிச்ச அத்தனை விஷயங்களும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மில்லியன் டாலர் கம்பெனியாக நாமளும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு, அதுல ஷேர் ஹோல்டரா உருவாகிறதுக்கான வாய்ப்பு, அது அத்தனையும் ஜென்ரேட் பண்ணி தர பொறுப்பு ஸ்பார்க் இன்னதாக இருக்கும். அதனால Spark in with Spark Redeem அப்படிங்கிற இந்த புஷ் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் என்று நான் உறுதியாக நம்புறேன்.